அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரநாராயா போற்றி. நவகிரக நாயர்கள் நேயர்களுக்காக கோச்சார ராசி பலன்களில் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு ராசி பலனாக இருக்கின்றதை பற்றி பார்ப்போம். ராசி நேயர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன்கள் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையில் பிறந்திருக்கின்ற மாதங்களிலே உங்களுக்கு நல்லதொரு அற்புதமான யோக பலன்களை இந்த மார்ச் மாதங்களிலே நீங்கள் பெறப்போகின்ற ஒரு யோக பலனாக இருக்கின்றது. ராசியிலே லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சகோதரகாரகன் அமைய பெற்றும் பனிரெண்டாம் இடத்திலே ஏழு பத்து குடையவர் குரு பகவானும் அமைய பெற்று பனிரெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் பரிவர்த்தனை என்பது தொழில் வேலைகளிலே உன்னதமான அழகு நிறைந்த தொழில்களை மாற்றக்கூடிய அழகுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி மிதுன ராசிக்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வக்ரகதியிலே இந்த மாதம் முழுக்க இருக்க போகின்ற ஒரு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை ராகு பகவான் பின்னோக்கி பின்னோக்கி செல்லக்கூடிய ராகு பகவானிடம் சேர்க்கையிலேயே ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் மிதுன ராசிக்கு புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்துக்கு அதிபதியும் பத்தாம் இடத்திலே கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று ராகு புதன் சுக்கிரன் என்று கிரக சேர்க்கையில் இருந்து சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகங்கள் என்பது பத்தாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் பரிவர்த்தனை என்பது உங்களுடைய பூர்வீகத்திலே நல்லதொரு மாற்றத்தையும் குழந்தைகளின் மாற்றங்களும் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்க பெறுகின்ற படிக்க போகின்ற குழந்தைகளுக்கும் நல்லதொரு மாற்றத்தை இந்த காற்று ராசியில் என்பது வெளிநாடு கடல் கடந்து செல்லக்கூடிய குழந்தைகள் படிக்கக்கூடிய நேர்களுக்கும் அற்புதமான ஒரு உயர்வுகளை இந்த மாதங்களிலே இந்த மார்ச் மாதங்களிலே உங்களுக்கு வளர்ப்பிறை திதி என்று சொல்லக்கூடிய ராசியும் உங்களுக்கு திரிகோணத்திலே ஒன்பதாம் இடத்திலே அமைய பெற்று லக்கணம் என்பது விருச்சிகம் ஆறாம் இடத்திலே அமைய பெற்று ஆறு குடையவரும் ராசியிலே இருந்து ராசிநாதன் ஆறு குடையவர் ருணரோண சத்ருஸ்தானாதிபதி பதினோராம் இடத்த அதிபதி லாவாதிபதி என்று சொல்லக்கூடிய சகோதரக்காரகன் ராசியிலே இருக்கின்ற பொழுது பொறுமை பொறுமையாக செல்லக்கூடியது. தேவையில்லாத கோபங்கள் தேவையில்லாத வம்பு வழக்குகளிலே சிக்காமல் கவனமும் நிதான நிதானமாகவும் இருந்தால் இந்த மாதங்களிலே அனைத்து சகல விதமான யோக பலன்களையும் உங்களுக்கு பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது தேவையில்லாத கோபங்களிலும் தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் கவனமாக கையாள வேண்டிய ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே குருவின் அனுக்கிரகம் சுகஸ்தானத்திலே நாலாம் இடத்திலே வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே விரயசானத்தில் இருந்து நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு மாற்றுகின்றவர்களுக்கும் புதுசாக தொழில் துவங்குகின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை துவங்காதவர்களுக்கும் துவங்கக்கூடிய ஒரு சில மாற்றத்தையும் வக்ர சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ராகு பகவானுடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய பத்தாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் பரிவர்த்தனை என்பது மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இடம் விட்டு இடம் நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய அந்நிய தேசங்களுக்கு சென்று கடல் கடந்து தொழில் செய்கின்ற வியாபார ஸ்தலங்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் ஒரு சில நல்லதொரு அனுகூலங்களை பத்தாம் இடத்திலே சுக்கிரன் புதன் ராகு என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்று நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நாலாம் இடம் பத்து பலமாக இருக்கின்றதும் பத்தாம் இடத்ததிபதியும் பன்னிரெண்டாம் இடத்திலே நாலாம் இடத்தை பார்க்கின்றது என்பது நாலாம் இடத்தை மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஐந்து கிரகங்களின் பார்வை என்பது ஆறாவது கிரகமாக கேதுவும் இருக்க பெற்று அமர்கின்றதுனாலையும் பொருளாதாரத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே மண்மனை வாகனங்கள் வாங்குகின்றவர்களுக்கு அற்புதமான ஒரு விரய செலவுகளை கொடுக்கின்றது மட்டுமல்லாதது புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் அற்புதமான ஒரு யோக பலன்களை நவக்கிரக நாயகர் உங்களுக்கு நாலாம் இடத்திலே சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் பெறுகின்ற தாய்மார்களால் உங்களுக்கு விரைய செலவுகள் நடக்கப் பெறுகின்ற அவர்களால் உங்களுக்கு அனுகூலங்கள் பெறப்பெறுகின்ற நல்லதொரு அற்புதமான ஒரு மூத்த மனிதர்களில் இருந்து அனுகூலங்கள் பெறப்போகின்ற மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற இந்த குரு பகவானுடைய அனுகிரகமும் சுக்கிரன் புதன் ராகு கிரகம் செவ்வாய் கிரகமும் நாலாம் இடத்திலே ஆறு கிரகங்களின் பார்வை என்பது கேது இருக்க பெற்று அமர்கின்றதுனாலேயும் ஐந்து கிரகங்களின் பார்வை பரிபூர்ணமாக உங்களுக்கு நாலாம் இடத்திலே விழுகின்றது என்பது மிதுன ராசிக்கார நேர்களுக்கு பன்னிரண்டு ராசிகளை விட சுகஸ்தானத்திலே நவகிரகங்களின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்திலே வீடு வாசல் வண்டி சொத்து சுகங்களிலே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கண்டிப்பாக இந்த மார்ச் மாதங்களிலே நீங்கள் அடையப்பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலன் கிடைக்கப் பெறுகின்றது. அந்த வகையிலே பாக்கிய சாணங்களிலே முயற்சி சாணாதிபதி சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரகன் அமையப்பெற்று சனி சூரியன் சந்திரன் என்று இந்த மாதங்களிலே மூன்று கிரகங்களின் பார்வை முயற்சி சாணத்திலேயே இருக்கின்ற காரணத்தினாலே மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்த நேயர்கள் எடுக்கின்ற காரியங்கள் தொய்வில்லாத நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே மார்ச் மாதங்களிலே மங்கள காரியங்கள் செய்து அற்புதமான யோக பலன்களை சுகசான வலுவடையவும் ஆரோக்கிய சாணம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலேயே மூன்று கிரகங்கள் என்பது முயற்சி சாணத்திலே இருக்கின்ற தகப்பனார்களால் அனுகூலங்கள் பெற்று அற்புதமான ஒரு யோக பலன்களை கடந்த நாட்களை விட கடந்த நாட்களில் தகப்பனார் குழந்தைகளுக்குள்ள கருத்து வேறுபாடு சூரிய பகவான் இருந்தது என்பது இந்த நடக்கின்ற இந்த மார்ச் மாதங்களிலே சூரிய பகவான் பதினைந்து தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு செல்ல போகின்றதுனாலே இது நாள் வரையில் தகப்பனார் குழந்தைகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருந்த நிலை மாறி அற்புதமான யோக பலன்களை நல்லதொரு ராஜயோகத்தை இந்த மாதங்களிலே மார்ச் மாதத்திலேயே மிதுன ராசிக்கார நேர்கள் அடைய பெறுகின்ற ராசிநாதனும் பத்தாம் இடத்திலேயே இருக்கின்றதுனாலே உங்களுடைய தொழில் வேலைகளிலேயே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்ற நேர்களுக்கும் அற்புதமான தொழில் வளர்ச்சிகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேர்களுக்கு லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் கூட நல்லதொரு மாற்றத்தை இங்கே ராசி லக்கணத்துக்கும் பிறந்தவர்களுக்கும் பத்தாம் இடம் பலமாகவும் விரயசானம் என்பது தொழில்களிலே மாற்றத்தையும் உயர்வுகளையும் பொருளாதாரத்தில் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் உன்னத உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஆறுக்குடையவர் ராசியிலே அமையப்பெற்று இருக்கின்றது என்பது குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் அவர் குரு பகவான் சாரம் கொடுத்த நட்சத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே சுகஸ்தானத்திலே உங்களுடைய ஆபீஸ் அலுவலகங்களிலே மாற்றத்தையும் அழகு நிறைந்த ஸ்தாபனமாக மாற்றுகின்றதற்கும் பொருளாதாரத்தில் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே நவகிரகங்களில் சஞ்சாரம் என்பது ராசியிலே ஆறு பதினொன்று லாபாதிபதி அமைய பெறுகின்ற அற்புதமான இது யோக பலன் யோக பலனாக இருந்தாலும் வம்பு வழக்கு சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியிலே இருக்கின்ற பொழுது மனக்கசப்பு, மன ஏமாற்றங்கள், ஒரு சில தொய்வுகளையும் தடை தாமதங்கள் இருந்தாலும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தால் கண்டிப்பாக இந்த மாதங்களிலே நீங்கள் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம். தேவையில்லாத வைப்ரேஷன் டென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. அந்த வகையிலேயே மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தால் கண்டிப்பாக இந்த நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை பத்தாம் இடத்தில் இருந்து நாலாம் இடத்தை சுகஸ்தானம் பார்வை செய்கின்றது. தாய்மார்களில் அன்பு ஆதரவுகள் பெறுகின்றது. பொருளாதாரத்தில் வீடு வாசல் சொத்து சுகங்கள் கட்டுகின்றவர்களுக்கும் இங்கே நிலம் வாங்கக்கூடிய நிலம் வாங்கி விற்கின்ற நேர்களுக்கும் தொழில்களிலே ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியவர் லக்கண கேந்திரம் ஏறி ராசி கேந்திரத்திலேயே இருக்கின்ற காரணத்தினாலேயும் நல்லதொரு மாற்றத்தை மண்மனை வாங்குகின்றவர்களுக்கும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம். நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் விரய செலவுகளுக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருந்தாலும் அனைத்தும் சுபபோகமான பொருளாதாரத்தை சார்ந்து வீடு வாசல் சொத்து சுகங்கள் ஆபீஸ் அனு அலுவலகங்களிலே மாற்றத்தை கொடுக்கின்றது. மா அலுவலகங்களிலே அழகு நிறைந்த ஸ்தாபனங்களாக சுக்கிர பகவான் பஞ்சமாதிபதி பார்க்கின்றதும் நாலாம் இடத்தையும் ராகு பகவான் புதன் பகவான் ராசிநாதனும் ஒருங்கே இணைந்து நண்பர்கள் ஒருங்கே இணைந்து அமையப்பெற்ற பன்னிரண்டு ராசிகளிலே மிதுன ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே புதன் சுக்கிரன் ராகு என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் நண்பர்கள் ஒருங்கே இணைந்து உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்றது. பொருளாதாரத்தில் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் வீடு வாசல் வண்டி சொத்து சுகங்கள் மண்மனை வாகனங்கள் வாங்கக்கூடியதற்கும் விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு இங்கே ஆறு கூடையவர் ராசியிலே இருந்து அவருடைய பார்வையும் இங்கே நாலாம் இடத்தில் விழுகின்ற பொழுது வீடு வா இந்த சொத்து சுகங்கள் பொருளாதாரங்களை விற்று வாங்கக்கூடியவர்களுக்கும் தொழில் செய்கின்ற நேர்களுக்கும் புதிதாக வீடு கட்டுகின்றவர்களுக்கும் அற்புதமான சுபபோகமான இந்த மாசி மாதமும் மார்ச் மாதமும் அமைய பெற்று இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு இந்த மாதங்களிலே சுபபோக வைபவங்கள் ஏழு குடைவரும் பத்து குடைவரும் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்கின்றது. சுகஸ்தானம் வலுவாக இருந்து தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் பெற்று ஆசி பெற்று பெற்றோர்களின் அற்புதமான உயர்வுகளில் இருந்து மிதுன ராசிக்கார நேர்களுக்கு நவகிரக நாயகர்கள் அற்புதமான நல்லதொரு மாற்றத்தையும் பத்தாம் இடத்திலேயும் ஒன்பதாம் இடத்திலேயும் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம். இதுநாள் வரையில் மருத்துவ செலவுகள் தடை தாமதங்கள் தகப்பனார்களால் ஒரு சில இடைஞ்சல் இன்னல்கள் இருந்தாலும் இனி வருகின்ற இந்த மார்ச் மாதம் பிறந்ததிலிருந்து நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது குரு பகவானுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்திலேயும் நாலாம் இடத்திலேயும் மட்டுமல்லாது ஆறாம் இடத்திலே விழுகின்ற பொழுது பரபர பணபர ஸ்தானத்திலே ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் லாட்டரி யோகங்களையும் மிதுனராசிக்கார நேர்களுக்கு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. பத்தாம் இடம் ஒன்பதாம் இடமும் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுதும் ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் கடன் கிடைக்காதவர்களுக்கும் வம்பு வழக்குகளிலே சிக்கல்களிலே ஒரு சில நேர்கள் தடை தாமதங்களிலே அவதிப்பட்டிருந்த நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்றது. ஆனாலும் கோபங்கள் என்பது அதிகமாக இருந்தும் தடை தாமதங்கள் இருந்தாலும் அதிலே பொறுமையாக ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக எதிரியின் எதிரிகளிடம் இருந்து தப்பித்து நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது நவகிரக நாயர்களின் குருவின் பார்வை சுகசனத்திலே விழுகின்றதுனாலே ஆரோக்கியத்திலே அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. ஆறாம் இடத்திலே குருவின் பார்வை விழுகின்றது. இங்கே ஆறாம் இடத்திலே பாக்யாதிபதி சனி பகவானும் குரு பகவானும் ஆறாம் இடத்திலே விழுகின்ற பொழுது தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு மாற்றத்தையும் தொழில்காரகனுடைய ஆறாம் இடத்திலே விழுகின்ற காரணத்தினாலே உங்களுக்கு தொழில் வேலைகளிலே நிரந்தரமான நல்லதொரு மாற்றத்தை சனி பகவானாலையும் குரு பகவானாலையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புத மாற்றமும் இங்கே கிடைக்கப்பெறுகின்றது. அந்த வகையிலே மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதங்கள் என்பது வளர்ப்பிறை திதியிலே பிறக்கின்றது மட்டுமல்லாது திரிகோணத்திலே அமையப்பெற்று ராசி என்பது நல்லதொரு மாற்றத்தை முயற்சி சாணம் என்பது நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றம். பவ கரணம் என்பதும் செவ்வாய் பகவானுடைய கரணத்திலே ராசியிலேயே இருந்து அமருகின்றதுனாலேயும் இந்த கரணத்திலேயும் நல்லதொரு யோகங்கள் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் குபேரன் குபேரனையும் பிரம்மாவையும் இந்த மாதங்களிலே வழிபட்டு வர மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான யோக பலன்களையும் உயர்வுகளையும் பெற்றோர்களின் தாய்மார்களின் ஆசி பெற்று இருக்கக்கூடிய அற்புதமான சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் அமையப்பெறுகின்றது என்பது சகோதரனால் ஒரு சில தடை தாமதங்கள் மனக்கசப்புகள் இருந்தாலும் பொறுமையாக விட்டு கொடுத்து போகின்ற பொழுது கண்டிப்பாக நீங்கள் நல்லதொரு உயர்வை அடைய முடியும். அந்த வகையிலே சகோதரன் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பொறுமையை நிதானத்தையும் கடைபிடித்தால் நீங்கள் ஒரு உயர்வுகளை அடையப் போகின்ற ஒரு மார்ச் மாதமாக மார்ச் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே மார்ச் மாதங்களிலே பலதரப்பட்ட தொழில் வேலை பொருளாதாரத்திலே இரண்டாம் இடத்ததிபதியும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து முயற்சி சாணத்தையும் முயற்சி சாணாதிபதியும் ஒருங்கே இணைந்து பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த மாதங்களிலே வளர்பிறை திதி என்பதும் அமரப்பட்டு இருக்கின்றதுனாலேயும் சுக்லபட்ச பிரதமை திதி என்பது மிகவும் முதல் திதியிலே அமையப்பெற்று அற்புதமான யோக பலன்களை மிதுன ராசிக்கார நேர்கள் பலவிதமான தொழில் மாற்றங்களில் இருந்து பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளை கணவன் மனைவிகளிலே கருத்து வேறுபாடு இல்லாமல் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது மட்டுமல்லாத திருமண வைபவங்கள் நடத்தாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே பெற்று சகலவிதமான யோக பலன்களை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.